போலி உறுப்பினர் சேர்க்கையை நடத்தியதை போல போலி கையெழுத்து இயக்கத்தை நடத்தக்கூடாது. ஒரு 200 படிவத்தை வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சுக்கிட்டு பாஜக நிர்வாகியே கந்தசாமி, முனுசாமி, ஜோசப்னு பேர் எழுதி அவருக்கு தெரிந்த முகவரிகளை எல்லாம் எழுதி கையெழுத்து வாங்கக்கூடாது. அது அல்ல கையெழுத்து இயக்கம்.
பண்ணுங்க பண்ணுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நீங்க நாங்க அப்படி நாங்க லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை தான் நாங்க பண்ணணும். நீங்க என்ன பண்ணுமோ பண்ணுங்க. நான் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வராது. நாங்க லா ஃபுல்லா நடந்துக்கிறோம்னு சொல்றேன்.
தமிழிசை அம்மையார் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன் அனுமதி இல்லாமல் கையெழுத்து இயக்கங்கள் நடத்துவது, பெரும் கூட்டங்களை கூட்டுவது, காவல்துறைக்கு முன்கூட்டியே எச்சரிக்கையாக கடிதங்கள் கொடுப்பதில்லை, காவல்துறையிடத்திலே முன் அனுமதி பெறுவதில்லை.
ஆமா.
இப்படியெல்லாம் புரோட்டோகாலை மீறி நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது காவல்துறை தன்னுடைய கடமையை செய்யும்.
அது அஜிடேஷனும் கிடையாது. இது வெறும் அமைதியா நாங்க கையெழுத்து வாங்கிட்டு இருக்கேன்.
நம்முடைய கற்றுத் தேறுகிற திறனை எதை நோக்கி நகர்த்த வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் எடுக்கிற கொள்கை முடிவு. இதன் மூலமாக நம்முடைய பிள்ளைகள் கல்வியிலே சிறந்திருக்கிறார்கள். எனவே சந்திரபாபு இப்படி பேசியது ஒரு வகையில் முதலமைச்சருடைய குரலுக்கு வலு சேர்க்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இல்ல,
Now in Tamil Nadu also, so many people are going to America. All, if you can see in America, more are from Tamilians. They learned English. They are doing extremely well. Google CEO, who is the Google CEO? If you can go through others, more or less number one or number two senior executives are from Tamil Nadu. Once they used to come to Delhi for IAS, now they are not coming. They are reduced. Now Bihar is coming.
முன் அனுமதி பெறாமல் போய் நடத்துறீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பை பதிவு செஞ்சுட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? சும்மா சாதாரணமான எதிர்ப்பு, ஏதாவது கையில கிடைக்கிறத தூக்கி அடிக்கணும்ன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க, இல்ல அந்த அம்மாவை மறிக்கிறாங்க அந்த இடத்துல, ஏதாவது அந்த மாதிரியான ஒரு சூழல்.
ம். தமிழக முதல்வர்கள் வந்து தேன்கூட் தாய்மொழியில் கை வைக்கும்போது தேன்கூட்டில் கை வைப்பது என்கிற அந்த ஓமை சரியா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
உன்னுடைய துப்பாக்கியில் எத்தனை ரவைகள் இருக்கிறது, அதை விட அதிகமான மார்புகள் எங்களிடம் இருக்கிறது என்று மார்பை காட்டிய இனம் அல்லவா இந்த இனம். தன்னுடைய மேனியையே தீக்கரையாக்கி கொண்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொன்னானே கீழப்பழுவூர் சின்னசாமி. இப்படிப்பட்ட உயிர் தியாகங்கள் செய்து மொழிக்காக யுத்தம் நடத்திய இனம் சார் இந்த இனம்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க செயல்பாட்டாளர் திரு Vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு முதல்வர் கூட்டிய அந்த கூட்டமே பாத்தீங்கன்னா எல்லா பல்வேறு அரசியல் கட்சிகளும் குறிப்பாக ஒருமித்த கருத்தோடு திருமாவளவன் அன்புமணி உட்பட கூட நெகிழ்ச்சியான கருத்துக்களை தெரிவித்தது ஒன்றிய அரசுக்கு ஒரு செக்காகத்தான் தெரிகிறது. முதல்வரும் ஒரு படிப்பை இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, மும்மொழி விஷயத்தில், அதாவது தாய்மொழியில் கை வைத்தால் அதுக்கான பகை உணர்ச்சியை நீங்க எதிர்கொண்டாக வேண்டும் இருக்காரு. இதுக்காக இன்னைக்கு அதுக்கு எதிராக தமிழிசை அவர்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கையெழுத்து இயக்கம் நடத்தி தள்ளுமுள்ளாகி கைதாயிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசை வழி போக்குக்கு அந்நியப்பட்டு நிற்கிறது என்பது இந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக பட்டவர்த்தனமாக தெரிய வருகிறது. தமிழ்நாட்டுக்கென்று ஒரு அரசியல் நாகரிகம், தமிழ்நாட்டுக்கென்று ஒரு அரசியல் பண்பாடு, அரசியல் பாரம்பரியம் இவையெல்லாம் இருக்கிறது. நீங்கள் அதற்கு நேர் எதிர் திசையில் நின்றாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த எதிர் திசையை நோக்கி மக்கள் நகர்ந்து வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறீர்கள் அல்லவா, அதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சாபக்கேடு என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்றைக்கு முதலமைச்சர் திறந்த மனதோடு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். நான் எல்லா ஊடகங்களிலும் பேசி வருகிற ஒரு செய்தி என்னவென்று கேட்டால், இதுதான் முதல் முறை எனக்கு தெரிய அரசியல் வரலாற்றில் அரசியல் கட்சிகளாக தங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டி தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பித்த கட்சிகளை கூட விடாமல் அழைத்த முதல் அனைத்து கட்சி கூட்டம் இதுதான். வழக்கமாக என்ன பாணி பின்பற்றப்படும் என்று கேட்டால், ஒன்று ஆளுகிற தரப்பில் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், ஆளுகிற தரப்புக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய கட்சிகள். இன்னொன்று அரசியல் கட்சிகளாக பதிவு செய்யப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற கட்சிகள். இவைதான் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைக்கப்படும். ஆனால் இந்த முறை எல்லோரையும் அழைத்தார். ஜான் பாண்டியன் கூட வந்திருந்தார். அவருக்கு என்ன பெரிய அரசியல் அங்கீகாரம் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தரப்பட்டிருக்கிறது, தேர்தல் களங்களில் தரப்பட்டிருக்கிறது, அவரையும் அழைத்தார். இப்படி எல்லா கட்சிகளையும் முதலமைச்சர் அழைத்து ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தி, நீங்கள் எல்லா கட்சிகளையும் பட்டியலிட்டுக் கொண்டே வந்தீர்கள். அண்ணன் திருமாவளவனை சொன்னீர்கள், அண்ணன் அன்புமணி அவர்களை சொன்னீர்கள். ரொம்ப குறிப்பாக முதலமைச்சர் எடுக்கிற இந்த முயற்சிக்கு தமிழ்நாடு துணை நிற்கும் என்பதற்கு சிறந்த உதாரணம் அதிமுக சார்பில் நேற்றைக்கு பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களினுடைய வாக்குமூலம் தான்.
ஆமா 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 ஆமா.
இப்ப அதிமுகவும் ஓர் அணியில் திரளுகிறது. இந்த நிலையில் நேற்றைக்கு முன்தினம் ஒரு மையக்குழு கூட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியின் தரப்பில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கிற கமலாலயத்தில் கூட்டுகிறார்கள். அந்த கூட்டத்தை முடித்துக் கொண்டு வெளியில் வந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் ஹெச் ராஜா உட்பட அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் உட்பட எல்லோரும் பத்திரிகையாளர்களை சந்தித்து என்ன பேசுகிறார்கள் என்று கேட்டால், நீங்கள் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் எத்தனை பள்ளிகளை நடத்துகிறீர்கள் என்று அனைத்து கட்சி கூட்டத்துக்கு சென்று வருகிறவர்கள் எல்லாம் கேளுங்கள் என்று அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் பேசுகிறார்.
ம்.
இந்த கூட்டம் எதற்கான கூட்டம் என்று கூட புரிந்து கொள்ளாமல், இந்த கூட்டம் எந்த நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை கூட ஒரு அரசியல் விழிப்புணர்வோடு உள்வாங்கிக் கொள்ளாமல் சிபிஎஸ்இ பள்ளிகளை நடத்துகிறீர்களா என்று கேளுங்கள் என்று சொல்வது என்பது ஒரு கேலி கூத்தானது.
சரி. ம்.
பக்கத்தில் நின்று கொண்டு ஹெச் ராஜா சொல்கிறார், கிளர்ச்சியை உருவாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்று அவருக்கு ஹிண்ட் எடுத்து கொடுக்கிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, கிளர்ச்சியை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது.
ம்.
எதற்காக என்று சொன்னால், தென் மாநிலத்தினுடைய தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது என்று முதலமைச்சர் விடுத்திருக்கிற அறைகூவல் வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமான அறைகூவல் அல்ல. அது கேரளாவுக்கும் பொருந்தும், ஆந்திரா தெலுங்கானாவுக்கும் பொருந்தும், கர்நாடகாவுக்கும் பொருந்தும். இப்படி தென் மாநிலங்களை இணைத்துக் கொண்டு ஒரு போராட்ட அறிவிப்பை வெளியிடுவதற்கு தயாராகி இருக்கிறார். முதல் முதலில் எச்சரிக்கை மணி அடித்தவரும் முதலமைச்சர் தான் என்கிற நிலையிலிருந்து தான் இந்த பிரச்சனை பேசப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. ஆனால் மையக்குழு கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கிறார்கள்? இவர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். நல்ல விஷயம், வரவேற்கப்பட வேண்டியதுதான். கையெழுத்து இயக்கத்தை உண்மையிலேயே நீங்கள் மக்களை சந்தித்து நடத்துங்கள்.
ம்.
அக்கா tamilisai soundararajan நடத்தினார் அல்லவா?
ம்.
மிஸ்டு கால் மூலமாக இந்த இயக்கத்தில் இணையலாம் என்று சொல்லி எத்தனையோ லட்சம் பேர் இணைந்திருப்பதாக சொன்னார்களே, அவர்களெல்லாம் வாக்களிக்காமல் எங்கே போனார்கள்?
ம்.
அவர்களெல்லாம் இணைந்தது உண்மைதானா?
ம்.
ஆதார் எண்ணுக்காக அழைத்து பேசப்பட்ட எண்களை எல்லாம் வைத்துக் கொண்டு ஒன்றிய அரசில் அதிகாரத்தில் இருப்பதை பயன்படுத்தி எங்கள் கட்சியில் இத்தனை லட்சம் பேர் இந்த நிமிடத்துக்குள் சேர்ந்து விட்டார்கள் என்று சொன்னார்களே, அவர்களெல்லாம் எங்கே போனார்கள் என்கிற கேள்விக்கு விடை இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. எனவே ஒரு போலி உறுப்பினர் சேர்க்கையை நடத்தியதை போல போலி கையெழுத்து இயக்கத்தை நடத்தக்கூடாது.
ம்.
ஒரு 200 படிவத்தை வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சுக்கிட்டு பாஜக நிர்வாகியே கந்தசாமி, முனுசாமி, ஜோசப்னு பேர் எழுதி அவருக்கு தெரிந்த முகவரிகளை எல்லாம் எழுதி கையெழுத்து வாங்கக்கூடாது. அது அல்ல கையெழுத்து இயக்கம். கையெழுத்து இயக்கம் என்றால் நீங்கள் வீதி வீதியாக செல்லுங்கள், கிராமங்கள் தோறும் செல்லுங்கள், மக்களினுடைய மனநிலை அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். எந்த நோக்கத்துக்காக நீங்கள் கையெழுத்து இயக்கம் நடத்துகிறீர்களோ அந்த நோக்கத்தை மக்களிடத்திலே எடுத்து சொல்லி மக்களிடத்திலே அதற்கு வரவேற்பு இருக்கிறதா என்று நீங்கள் பாருங்கள். அப்போதுதான் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசை வழி போக்கு எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை நீங்கள் அப்போது புரிந்து கொள்வீர்கள். தமிழ்நாட்டு மக்களினுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிற அரசியல் கட்சிகள் தான் இங்கே வெல்லும். அதைத்தான் திராவிட இயக்கங்கள் இங்கே செய்திருக்கின்றது. அதைத்தான் காங்கிரஸ் ஓரளவுக்கு செய்திருக்கிறது. காங்கிரசுக்கு கொள்கை முரண்பாடுகள் பல விஷயங்களில் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அவர்கள் அடக்கி வாசிக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களினுடைய எண்ணங்களை உள்வாங்கிக் கொள்வதுதான். ஒண்ணும் இல்ல சார், பொருளாதார இடஒதுக்கீட்டை ஆதரிக்குது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனா பொருளாதார இடஒதுக்கீட்டுக்கு எதிராக முழங்குகிறது தமிழ்நாடு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய எண்ண ஓட்டம் என்னவாக இருக்கு? இடபிள்யூஎஸ்க்கு எதிராக இருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இங்க இடபிள்யூஎஸ் பத்தி அழுத்தமா பேசுறாங்களா?
ம்.
பேசுறது இல்லை.
ம்.
காரணம் என்னன்னா, இந்த மண்ணினுடைய அரசியல் எத்தகைய அரசியலாக இருக்கிறதோ அதை மையப்படுத்தி அரசியல் செய்கிற இயக்கங்கள் தான் மக்களிடத்திலே இங்கே செல்லுபடியாகும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி போன்ற இயக்கங்கள் அவர்களினுடைய கொள்கைக்கு இந்த மக்களை அழைத்து வர வேண்டும் என்று நினைக்கிறது காரணத்தால் அவர்கள் படுதோல்வியை தழுவுகிறார்கள். இப்பொழுது இந்த கையெழுத்து இயக்கமும் படுதோல்வியை தழுவும். இன்றைக்கு ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழிசை அம்மையார் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன் அனுமதி இல்லாமல் கையெழுத்து இயக்கங்கள் நடத்துவது, பெரும் கூட்டங்களை கூட்டுவது, காவல்துறைக்கு முன்கூட்டியே எச்சரிக்கையாக கடிதங்கள் கொடுப்பதில்லை, காவல்துறையிடத்திலே முன் அனுமதி பெறுவதில்லை.
ம். ஆமா.
இப்படியெல்லாம் புரோட்டோகாலை மீறி நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது காவல்துறை தன்னுடைய கடமையை செய்யும். இது வந்து ஒரு அடையாள கைது தான்.
ம்.
உடனே கைது செய்து சிறையில் அடைத்து நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரிக்கிற அளவுக்கான வழக்குகள் எல்லாம் இல்ல.
ம்.
உடனே கைது செஞ்சுட்டாங்க பாத்தீங்களா, எங்களை ஒதுக்க நினைக்கிறாங்க, எங்களை நசுக்க நினைக்கிறாங்க பாத்தீங்களான்னா உடனே நீங்க சண்டமாருதம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கைது ஒரு அடையாள கைது.
ம்.
காரணம், நீங்கள் முன் அனுமதி இல்லாமல் காவல்துறை இடத்துல எந்த தகவலும் தெரிவிக்காமல் கையெழுத்து. சார், தமிழ்நாட்டுல ஒரு கொந்தளிப்பான மனநிலை இந்த விஷயத்துல இருக்கா இல்லையா? நீங்க கையெழுத்து இயக்கத்தை முன் அனுமதி பெறாமல் போய் நடத்துறீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பை பதிவு செஞ்சுட்டாங்கன்னா என்ன செய்வீங்க?
ம்.
சும்மா சாதாரணமான எதிர்ப்பு, ஏதாவது கையில கிடைக்கிறத தூக்கி அடிக்கணும்ன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க, இல்ல அந்த அம்மாவை மறிக்கிறாங்க அந்த இடத்துல, ஏதாவது அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்.
ம். ம்.
சார், இயல்பான மக்கள் இயல்பாக நடந்து கொள்கிற பக்குவம் கொண்டவர்களாக இருப்பாங்க.
ம். ம்.
அவர்களுக்கு வந்து அரசியல் நாகரீகம், அரசியல் பண்பாடு, அரசியல் ரீதியான எதிர்ப்பு, ஜனநாயக வழியில் எதிர்ப்பு இதெல்லாம் இல்ல சார். உணர்ச்சி வசப்பட்டு டக்குன்னு தூக்கி அடிக்கிறது தானே, உணர்ச்சி வசப்பட்டு டக்குன்னு பேசுறது தானே.
ம். ம்.
இப்ப சீமான் வந்து ஈரோட்டுக்கு போனாரு, மக்கள் டக்குன்னு செருப்பு தூக்கி வீசலையா? அதெல்லாம் ஒரு எதிர்ப்பின் வெளிப்பாடு.
ம்.
அது போல ஏதாவது ஒரு சம்பவம் அரங்கேறி விட்டால் யார் பொறுப்பேற்பது? சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து விட்டது, தமிழ்நாட்டில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறதுன்னு அப்ப நீங்க மைக்க பிடிச்சிட்டு பேசுவீங்க. அதனாலதான் காவல்துறை முன்னெச்சரிக்கையாக கைது செய்திருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இருந்தாலும் ஒரு முன்னாள் ஆளுநர், முன்னாள் பாஜகவோட தலைவர், ஒரு பெண் தலைவர், குறிப்பாக தமிழிசை என்று பெயர் கொண்ட ஒரு தலைவர், அவர் கைதுங்கிறது பொதுமக்களிடையே எந்த வகையான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணும்னு இருக்கு இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது முன்னாள் ஆளுநர், 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்தவர். அவர் ஆளுநராக இருந்தபோது என்ன செய்தார் என்பதை வைத்துத்தான் அவருக்கு பின்னால், அந்த பொறுப்புக்கு பின்னால் அவருக்கு கிடைக்கப்பெறுகிற அங்கீகாரங்கள் எல்லாம். சந்திரசேகர ராவ் நீங்க ஆளுநராக இருக்கும் போதே உங்களுடைய பயணத்துக்கு ஹெலிகாப்டர் தரமாட்டேன்னு தடை விதிச்சாரு. ஆனா இவ்வளவு அட்டூழியங்கள் அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிற போதும் ஆளுநருக்கு உண்டான அந்தஸ்தை, ஆளுநருக்கு உண்டான மரியாதையை தருகிற மாநிலமாக தமிழ்நாடு வெளிப்படுகிறது. ஆளுநராக இருந்தால் அந்த கண்ணியத்தை நாங்க கொடுத்துடுறோம். அந்த பொறுப்புக்கான கண்ணியம், ஆளுநருக்கான கண்ணியம்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. இங்கே கிடைக்கப்பெறுகிற மரியாதை RN ரவிக்கு கிடைக்கப்பெறுகிற மரியாதை அல்ல, மாறாக ஆளுநர் என்கிற அந்த லேபிளுக்கு கொடுக்கப்படுகிற மரியாதை.
ம்.
அதை தமிழ்நாடு செப்பனை செய்யுது. இப்ப தமிழிசை கவர்னராக இருந்திருந்தா நாங்க அந்த மரியாதையே செய்யலையே அப்படிங்கிற கேள்வி உங்களுடைய கேள்வியில நியாயம் இருக்கு.
ம்.
அவங்க வந்து தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர்.
ம்.
அந்த அளவுகோலின்படி தான் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்னு நான் என்ன கேட்கிறேன் சார், அமித்ஷாவே நாளைக்கு உள்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து இறங்கி வந்து அவர் எந்த பொறுப்பும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ள முன் அனுமதி இல்லாம ஒரு பேரணியோ அல்ல கையெழுத்து இயக்கமோ நடத்தினா அவரையும் இப்படித்தான் அடையாள கைது செய்ய வேண்டிய கட்டாயம் காவல்துறைக்கு ஏற்படும். ஏன்னா இந்த பிரச்சனை ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு. நீங்க பிரச்சனையை தான் பார்க்கணும், நபர்களை பார்க்க கூடாது. ஒருவேளை நாளைக்கு நான் சொன்னதை போல மக்கள் எதிர்ப்புக்கு இவர்கள் ஆளாகிவிட்டால் இவர்களை யார் பாதுகாப்பது?
பாதுகாக்க தவறிவிட்டது காவல்துறைன்னு அப்ப பேசுவாங்களா, பேச மாட்டாங்களா? இதை திட்டமிட்டு தமிழ்நாடு அரசே அரங்கேற்றிடுச்சுன்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? எனவேதான் காவல்துறை தன்னுடைய கடமையை செய்திருக்கிறது என்றுதான் இதுல பொருள் கொள்ள வேண்டும். இன்னொன்னு, தமிழிசைன்னு பேர் வச்சிருக்கிறாங்க, பெண்ணாக இருக்கிறார், அதனால் அப்படியெல்லாம் ஒரு சிறப்பு அந்தஸ்து ஒண்ணும் இல்லை. Annamalai ன்னு பேர் வச்சுட்டாக்கா Annamalai படத்துல வர ரஜினிகாந்த் மாதிரியே அவர் செய்யலாம்னு அவர் நினைச்சுக்க கூடாது. ராஜான்னு பேர் வச்சுட்டா இந்த நாட்டினுடைய ராஜான்னு அவர் நினைச்சுக்க கூடாது. இதெல்லாம் வெறும் பேர் தான். உங்களுடைய செயல்பாடுகள் தான் உங்களை யார் என்று மக்களிடத்திலே அடையாளப்படுத்தும், உங்களுக்கான கண்ணியத்தை தேடி தரும்.
ஓகே. திராவிட மாடல், குறிப்பாக திராவிட மாநிலங்கள் என்று பெயர் பெற்றது தெரியும். நேற்று கூட முதலமைச்சர் தென்னிந்திய மாநில ஒருங்கிணைப்புன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் Chandrababu naidu ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு, பார்த்திருப்பீங்க. அது என்ன சொல்லுவாருன்னா, 10 மொழி படிக்க கூட என்னுடைய மக்களுக்கு நான் அனுமதி அளிப்பேன், அது வந்து தவறுன்ற மாதிரியான ஒரு தொனியில பேசியிருக்காரு. குறிப்பாக இந்திக்கு ஆதரவாக பேசியிருப்போம் ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இது முதல்வர் நினைத்த அந்த செயல்பாட்டுக்கு ஒரு தடைக்கல்லா ஏற்படாதா, அல்லது Chandrababu naidu அவர்கள் கூட்டணி தர்மத்தை காப்பாற்றுகிறாரா? இதை எப்படி புரிந்து கொள்வது?
இல்ல, உண்மையிலேயே Chandrababu naidu இப்படி பேசி இருப்பது என்பது முதலமைச்சர் எந்த கவலையோடு இந்த கூட்டத்தை திரட்டினாரோ அந்த கவலையை இன்னும் மேலும் அதிகரித்திருக்கிறது. ஏன்னு நான் சொல்றேன், நல்லா கேளுங்க. முதலமைச்சர் தமிழ்நாட்டின் தலையின் மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று ஒரு அறைகூவலை விடுத்திருந்தால் Chandrababu naidu பேசுறதுல ஆச்சரியப்பட வேண்டியில்லை. முதலமைச்சரினுடைய அறைகூவலே ரொம்ப தெல்ல தெளிவா முதலமைச்சர் சொன்னார். என்ன சொன்னார்? தென் மாநிலங்களினுடைய தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார். 20 தொகுதியாக இருக்கிற கேரளா இப்போது 12 தொகுதியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல கர்நாடகாவும் குறைகிறது. ஆந்திரா, தெலுங்கானாவில் 42 என்பது 34 குறைகிறது. இப்போ ஒட்டுமொத்தமாக தென் மாநிலங்கள் இதன் மூலமாக நசுக்கப்படுகிறது என்பதை இந்திய துணை கண்டத்தில் முதல் முதலில் சொன்ன முதலமைச்சர் யாருன்னு கேட்டா நம்முடைய முதலமைச்சர் தான். இந்த ஆட்சி யாருடைய தயவில் நடந்து கொண்டிருக்கிறது? Chandrababu நாயுடுவினுடைய தயவில் தானே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியினுடைய ஆரக்கால்களை அசைத்து பார்க்கிற வல்லமை யாருக்கு சார் இருக்கு? Chandrababu நாயுடுவுக்கு தானே இருக்கு. வக்பு சீர்திருத்த மசோதாவுல Chandrababu நாயுடுவினுடைய நிலைப்பாடு என்ன? ஆந்திர மக்களுக்கு Chandrababu naidu கொடுத்த வாக்குறுதி என்ன? நான் இஸ்லாமியர்கள் பக்கம் நிற்பேன்னு சொன்னார். நிற்பதற்கான முயற்சியில ஈடுபட்டார். கடைசி வரை அவரால் இஸ்லாமியர்கள் பக்கம் நிற்க முடிந்ததா? அவருடைய தயவுல தானே சார் ஒன்றிய அரசு நடக்குது. கலைஞர் ஜனநாயக முற்போக்கு கூட்டணியில அங்கம் வகிக்கிற போதும் சரி, தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கிற போதும் சரி, அவருடைய தயவில் ஆட்சி நடக்கிற போது அவர் எப்படி கடிவாளங்களை போட்டார்? மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு இதே தேசிய ஜனநாயக கூட்டணியில கொண்டு வந்தார் சார். குறைந்தபட்ச பொது செயல் திட்டம்னு கொண்டு வந்தார்.
கண்டிப்பா. ஆமா.
அதன்படிதான் நீ அரசை நடத்தணும்னாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயிர் கொள்கைகள் என்று எதெல்லாம் பேசப்படுதோ, காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்படணும், ராமர் கோயில் கட்டப்படணும், பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படணும், இது மூணையும் நீ செய்யக்கூடாதுன்னு கடிவாளம் போட்டார் கலைஞர். மினிமம் காமன் ப்ரோக்ராம் கொண்டு வந்தார். அப்போ ஒரு தலைவர் என்பவர் ஒரு அரசை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக இருந்தார். Chandrababu naidu வழி தவறிட்டார். சந்திரபாபு நாயுடுவால அந்த வக்பு சீர்திருத்த மசோதாவையே நிறுத்த முடியல. இப்போ Chandrababu naidu 10 மொழி கற்கணுங்கிற அதுல 2 மாறுபட்ட கருத்து இருக்கு எனக்கு. நான் முதல்ல என்ன சொல்ல விரும்புறேன்னா, தென் மாநிலங்களின் மீது கத்தி தொங்கி கொண்டிருக்கிறது என்று முதலமைச்சர் சொன்னது இப்ப சந்திரபாபு நாயுடுவோட ஸ்டேட்மெண்ட்ல புரிஞ்சிருச்சா? நீங்க நம்ம விரும்பி வாக்களிச்சு மோடி அதிகாரத்துக்கு வரல, கேரள மாநில மக்கள் விரும்பி வாக்களிச்சு மோடி அதிகாரத்துக்கு வரல. கேரளாவுல ஒரு சீட்டு தான், தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட இல்ல. இப்போ இந்த 2 மாநிலத்தினுடைய மக்கள் என்ன ஓட்டத்துக்கு எதிராக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? இப்ப முதலமைச்சர் வெளிப்படுத்துகிற கவலை என்னன்னா, இந்த தென் மாநிலத்தினுடைய வாக்குகளை பெறாமலேயே, இந்த தென் மாநிலத்துல ஒரு தொகுதிகளை பெறாமலேயே மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசத்தை வச்சு அவன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருவான். ஆட்சி அதிகாரத்தை முடிவு செய்கிற இடம் இந்த 5 மாநிலங்களுக்குள்ளேயே முடியும். நாம நசுக்கப்பட்டுருவோம், நம்முடைய குரலுக்கு மதிப்பு இல்லைன்றார்ல. அதைத்தான் Chandrababu naidu இன்னைக்கு வெளிப்படுத்திருக்காரு. என்னதான் கூட்டணியில இருந்தாலும் உங்களுடைய தயவுல இருந்தாலும் பாஜக சொல்றதான் கேட்க வேண்டிய நிலைமைக்கு நீங்க இன்னைக்கு ஆளாயிருக்கீங்கன்னா, இந்த டீலிமிட்டேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, தொகுதிகள் குறைப்பு என்று வந்துவிட்டது என்று சொன்னால், அல்லது தொகுதிகளை இங்கே குறைக்காமல் வட மாநிலங்களில் தொகுதியை உயர்த்தி விட்டார்கள் என்று சொன்னால், Chandrababu naidu இன்றைக்கு இருக்கிற நிலையை விட மிக மோசமான நிலையை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். இப்ப சந்திரபாபு நாயுடுவுக்கும் சேர்ந்துதான் நாம குரல் கொடுக்க வேண்டியிருக்கு. ஒன்று. இன்னொன்று, 10 மொழி இல்ல 15 மொழி கூட கற்கட்டும், அதனால எனக்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொல்றாரு. நாங்க மட்டும் என்ன சொல்றோம், 25 மொழி கத்துக்கங்கன்னு தான் சொல்றோம். மொழி கற்பதில் ஏதாவது ஆட்சேபனைகள் இருக்கிறதா?
ம்.
இல்ல சார். ஒன்னே ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், ஹிந்திக்கு எதிரானதல்ல தமிழ்நாடு. ஹிந்திக்கு எதிரானதாக தமிழ்நாடு இருந்திருந்தால் நூற்றாண்டை கடந்திருக்குமா இந்தி சபா? நீங்க சொல்லுங்க, இந்தி சபா நூறாண்டை கடந்துருச்சே.
ம்.
இன்னொன்று, ஓரியண்டல் பள்ளிகளுக்கு அரசு நிதி உதவி கிடைக்கப்படுதா இல்லையா? அரசு உதவி பெறுகிற ஓரியண்டல் பள்ளிகள் இன்னும் இயங்கத்தானே செய்து, அங்க சமஸ்கிருத பாடங்களும் கற்றுக் கொடுக்கப்படுது ஓரியண்டல் பள்ளியில, உருது மொழியும் கற்றுக் கொடுக்கப்படுது, தெலுங்கு மொழி கற்றுக் கொடுக்கப்படுகிற ஓரியண்டல் பள்ளிகளும் இருக்கு.
ம். ஆமா.
இதுவும் அரசு சார்புல நடக்கும் பள்ளிகள் தானே.
ஆமா.
அப்ப நீங்க இதெல்லாம் எந்த கணக்குல எடுப்பீங்க?
ம்.
இன்னொன்று, விருப்ப தேர்வாக எடுக்க சொல்வது என்பது வேறு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, கேந்திர வித்யாலயால விருப்ப தேர்வாக எடுக்க சொல்றீங்க தமிழை. தமிழ் எடுத்தா தமிழை பயிற்றுவிப்பதற்கு ஆசிரியர்கள் இல்லை.
ம்.
இப்ப இது நசுக்குகிற நடவடிக்கை இல்லையா? அப்ப இயல்பாகவே பெற்றோர்களுக்கு என்ன மாதிரியான மனநிலை ஏற்படும்?
ம்.
தமிழை எடுத்தா டீச்சர்ஸ் கிடையாது, புள்ள படிக்க மாட்டான், மார்க் வாங்க மாட்டான், ஃபெயில் ஆயிடுவான், மார்க் குறைஞ்சு போயிடும், அதனால அவனுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டுரும். சரி, டீச்சர்ஸ் இருக்கிற ஹிந்திக்கு போயிடுவோம்னு போறானா இல்லையா? இப்ப இந்த சூழலை உருவாக்குறது யாரு?
கண்டிப்பா.
கொள்ளைப்புற வழியாக ஒரு மொழியை திணிப்பது யாரு? இந்த திணிப்பை தான் நாம எதிர்க்கிறோம். நீ மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வந்துட்டா மூணாவது மொழியா எந்த மொழியை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவ? மூன்றாவது மொழியா ஹிந்தியை கற்க வேண்டிய கட்டாயத்தை நீங்க ஏற்படுத்துவ. ஹிந்தி தான் கற்க வேண்டும் என்கிற சூழலை நீங்க உருவாக்குவ. அது தேவையில்லைன்னு சொல்றோம். நீ பிரெஞ்சு கொண்டு வா, ஜெர்மனி கொண்டு வா, வேறு மொழிகளை கொண்டு வா, பிரச்சனை கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், இன்னொன்னு ரொம்ப சிம்பிளா, இப்ப அண்மையில தி ஒயர் என்கிற ஒரு ஊடகத்துக்கு பிடிஆர் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்தார்.
ஆமா.
அதுல ரொம்ப தெளிவா சொன்னாரா இல்லையா? சரி, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாநிலங்களினுடைய நிலைமை என்ன, மூன்றாவது லாங்குவேஜை என்ன கத்துக்கிட்டு இருக்கான், அந்த மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டு இருக்கான், அதனுடைய புள்ளி விவரத்தை கொடுன்னு கேட்டார்.
ம்.
கரண் தாப்பரால கொடுக்க முடிஞ்சுதா?
கண்டிப்பா.
கொடுக்க முடியாத. காரணம் என்னன்னா, மூன்றாவது மொழி என்பதே ஒன்று கற்கப்படலை.
ம்.
மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்ட மாநிலங்கள்ல, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டு இருக்கிற மாநிலங்கள்ல மூன்றாவது மொழி என்பது ஏற்கப்படவே இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. பீகார்ல புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க சார்.
ம். ம்.
பீகார்ல தேர்ச்சி விகிதம் எவ்வளவாக இருக்கு? பீகார்ல இடைநிற்றல் விகிதம் எவ்வளவாக இருக்கு? உயர்கல்வி பெறுகிற மாணவர்களுடைய எண்ணிக்கை விகிதம் எவ்வளவாக இருக்கு? இதையெல்லாம் விட 3 மடங்கு சிறப்பான செயல்பாடுகளை கொண்டிருக்கிற தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை தான். அப்ப இருமொழி கொள்கை பெஸ்டா மும்மொழி கொள்கை பெஸ்டாங்கிற கேள்வி இங்க வந்துருது. மும்மொழியை ஏற்றுக்கொண்டவர்கள் மூன்றாவது மொழியாக எதை கற்று தேர்ந்துட்டான்றது இருக்கு. அவனுடைய தாய்மொழியை கற்கிறான், ரெண்டாவது இந்தி மொழியை கற்கிறான், மூன்றாவது மொழியாக ஆங்கிலத்தை கத்துறான்னா அயன்னே சொல்ல தெரியாது சார் இரும்புக்கு. வட இந்தியாக்காரன்ட்ட போய் கேட்டீங்கன்னா அயரன்மா, அந்த அயன்னே சொல்ல தெரியாது.
ம். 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 ம்.
அந்த லட்சணத்துலதான் அவன் இங்கிலீஷ் கத்துக்கிறான். ஆனா நம்முடைய பிள்ளைகள் நாம என்ன செய்யறோம்? கூகுள் வரைக்கும் போயிட்டோமே, மைக்ரோசாப்ட் வரைக்கும் போயிட்டோமே, அமெரிக்கா வரைக்கும் போயிட்டோமே, லண்டன் போயிட்டோமே, ஐரோப்பா நாடுகள் பூரா வியாபித்துட்டோமே.
ஆமா.
காரணம் என்ன? நம்முடைய கல்வி கொள்கை ஒன்று. இன்னொன்று, நம்முடைய கற்றுத் தேறுகிற திறனை எதை நோக்கி நகர்த்த வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் எடுக்கிற கொள்கை முடிவு. இதன் மூலமாக நம்முடைய பிள்ளைகள் கல்வியிலே சிறந்திருக்கிறார்கள். எனவே சந்திரபாபு இப்படி பேசியது ஒரு வகையில் முதலமைச்சருடைய குரலுக்கு வலு சேர்க்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்போதே இந்த நிலைமை என்று சொன்னால் இன்னும் வட இந்தியாவிலே தொகுதிகள் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு நமக்கு தொகுதிகள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படாமல் விட்டாலும் சரி, அல்லது நம்முடைய தொகுதிகளினுடைய எண்ணிக்கை மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் குறைத்தாலும் சரி, மேலும் மேலும் நாம் நசுக்கப்படுவோம். இப்போதே சந்திரபாபு நாயுடுவினுடைய குரலுக்கு எந்த விதமான வரவேற்பும் இல்லை, எந்த விதமான செவிசாய்ப்பும் இல்லை என்கிற போது இனி வரக்கூடிய காலங்களில் Chandrababu naidu போன்ற தலைவர்கள் ஒரு பொருட்டாகவே இந்திய துணைக்கண்டத்தில் கருதப்பட மாட்டார்கள் என்பதைத்தான் இன்றைக்கு அவருடைய ஸ்டேட்மெண்ட் மூலமாக அவர் ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இறுதியா ஒரு கேள்வி. தமிழக முதல்வர்கள் வந்து தேன்கூட் தாய்மொழியில் கை வைக்கும்போது தேன்கூட்டில் கை வைப்பது என்கிற அந்த ஓமை சரியா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
மொழிக்காக ஒரு யுத்தத்தை நடத்திய இனம் தமிழினம் சார். நீங்க மொழி போராட்டத்துக்காக உயிர் நீத்தவர்கள்னு உலக வரலாறுகள்ல தேடி பார்த்தீங்கன்னா தமிழருக்கு மட்டும்தான் அந்த பெருமை உண்டு. அதிலும் கற்றறிந்த ஆசிரியர், ஒரு ஏழை விவசாயி, கல்லூரியினுடைய மாணவர், இப்படி எல்லா தரப்பு மக்களும் தங்களுடைய உயிரை. நீங்க சிவகங்கை ராஜேந்திரனுக்கு எத்தனை லட்சிய கனவுகள் இருந்திருக்கும்? எந்த நோக்கத்துக்காக அவன் சிவகங்கையிலிருந்து புறப்பட்டு Annamalai பல்கலைக்கழகத்துக்கு போய் சேர்ந்திருப்பான்? பட்டம் பெற வேண்டும் என்கிற வேட்கை அவனிடத்துல எவ்வளவு தாகமாக வியாபித்திருக்கும். ஆனால் அவன் இந்த மொழிக்காக தன்னை தாரை வார்த்துக் கொள்ள வேண்டும் என்று வந்தானே. துணை ராணுவ படை வந்து நிற்கிற போது மார்பு காட்டிய பெருமையை தேடி தந்தானே அவன் இந்த இனத்துக்கு. உன்னுடைய துப்பாக்கியில் எத்தனை ரவைகள் இருக்கிறது, அதை விட அதிகமான மார்புகள் எங்களிடம் இருக்கிறது என்று மார்பை காட்டிய இனம் அல்லவா இந்த இனம். தன்னுடைய மேனியையே தீக்கரையாக்கி கொண்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொன்னானே கீழப்பழுவூர் சின்னசாமி. இப்படிப்பட்ட உயிர் தியாகங்கள் செய்து மொழிக்காக யுத்தம் நடத்திய இனம் சார் இந்த இனம். இந்த மொழிக்கு இன்னொரு ஆபத்து வந்துவிடும் என்று சொன்னால் இன்னொரு யுத்தத்தை தொடுப்பதற்கு இந்த இனம் தயாராயிராதா? இந்த இனம் வீதிக்கு வந்துடாதா? நான் என்ன கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்கிற நிலையிலிருந்து முதலமைச்சர் ஏதாவது ஒரு அறைகூவலை விடுத்தாரா இந்தி எழுத்துக்களை பூரா அழிச்சிருங்கன்னு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனின் ரத்தத்தில் கலந்திருக்கிற கொள்கை உணர்வு அவனை வீதிக்கு வர வச்சதா இல்லையா? வழக்குகள் குறித்து அஞ்சினார்களா? இல்ல. இந்திய எழுத்துக்களை அழிக்க புறப்பட்டான். எதன் அடிப்படையில் அழிக்க புறப்பட்டான்? இந்தி நம்மை கொள்ளைப்புற வழியாக ஆதிக்கம் கொள்ள வருகிறது, இனிமேல் இவனுக்கு இங்கே இடமில்லை, எங்க ஊர்ல எதுக்குடா நீ இந்தி எழுதி போடுறேன்னு வீதிக்கு வந்தானா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அடுத்தடுத்த கட்டங்கள் இனி நகரும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு ஆதிக்கத்தை கொண்டு வந்து இந்தியின் மூலமாக திணிக்க பார்க்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த இனம் வெகுண்டெழும் என்பதை முதலமைச்சர் சூசகமாக உணர்த்தி இருக்கிறார். ஒரு முதலமைச்சருக்கு ரகசிய காப்பு பிரமாணங்கள் செய்து கொண்டதன் அடிப்படையில், பதவி பிரமாணத்தில் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டதன் அடிப்படையில் சில செய்திகளை பேச முடியும், சில செய்திகளை பேச முடியாது. ஆனால் இந்த இனம் அதையெல்லாம் புரிந்து கொள்கிற இனமாக இருக்கிறது. எனவேதான் முதலமைச்சர் சொல்கிறார், தேன்கூட்டில் கல்லெறிகிற வேலையை நீங்க செய்யாதீங்கிறாரு. நீ கல்லை எரிஞ்சிட்டா அப்புறம் தேனீக்கள் கொட்டிடுச்சுன்னு சொல்லி வீட்டுல போய் நீ படுத்துக்க கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ எங்களோட உரிமையோடு விளையாடி விட்டால், எங்கள் மொழி கொள்கையில் நீ விளையாடி விட்டால், எங்கள் இன உரிமையில் நீ விளையாடி விட்டால் நாங்கள் என்ன செய்வோம் என்பது எங்களுக்கே தெரியாமல் நாங்கள் செய்து விடுவோம். ஏன்னா தமிழ் இனத்திற்கு மட்டும்தான் ஒரு பெருமை உண்டு. மொழி குறித்து எவனாவது இழிவாக பேசினால் வெகுண்டெழுகிற ஒரு கொள்கை உணர்ச்சி கொண்டிருக்கிற மொழி இந்திய துணைக்கண்டத்தில் அல்ல, உலகத்திலேயே நம்முடைய மொழி மட்டும்தான். அத்தகைய உயர்வை கொண்டிருக்கிற மொழியை பேசுகிற நாம், அந்த மொழியில் வந்திருக்கிற நாம், அந்த உணர்வெழுச்சியை எந்த கட்டத்திலும் வெளிப்படுத்துவதற்கு தயங்கியதில்லை என்பதை பல கட்டங்களில் நாம் வெளிப்படுத்தி இருக்கிறோம். அதைத்தான் முதலமைச்சர் சொல்லி இருப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன்.
ஓகே, மொழி என்பது வெறும் கருவி அல்ல. அதை சார்ந்து அதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அது அறிவு சம்பந்தப்பட்டது, அது வளர்ச்சிக்கான உந்துதலை செய்யக்கூடியது. அது தமிழ் வந்து முன்னோடியாக இருந்திருக்கிறது அப்படிங்கிற விவாதத்தையும், தமிழ் செய்யக்கூடியது ஒரு அரசியல் நடவடிக்கையை தவிர அதுல ஆழ்ந்த உணர்வு இல்லைங்கிறத கடுமையான விமர்சனம் முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கீடு பண்ணி.
நன்றி.